இப்போ நடந்த இந்த மாநில மாநாட்டின் மூலமாக மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாடுகளில் இந்த மாதிரி செயலாளர் மாற்றம் என்பது ஒரு வழக்கமான ஒரு விஷயம்தான். கிளை மாநாட்டில் துவங்கி அகில இந்திய மாநாடு வரைக்கும் இது ஒரு இயல்பான ஒரு விஷயம். ஆனால் அது மற்ற சில பத்திரிகைகளுக்கு நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்த நடைமுறை சம்பந்தமான புரிதலில் இருக்கிற குறைபாடு தான் சில பேரும் மாறுபட்ட செய்திகளை வந்து போட்டிருக்காங்க. ரெண்டாவது, வேறு எந்த கட்சியிலையும் இந்த மாதிரி வயது வரம்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் தான் தமிழ்நாட்டில் மாநில குழு உறுப்பினராக ஒருத்தர் தொடர வேண்டும் என்றால் 72 வயது வரைக்கும் தான் தேர்ந்தெடுக்கப்பட முடியும். மத்திய கமிட்டியை பொறுத்த வரைக்கும் 75 வயது என்கிற வயது வரம்பு வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி இடை கமிட்டி, மாவட்ட குழு எல்லாத்துக்குமே வயது வரம்பு என்பதை வச்சுருக்கிறோம். ஸோ அந்த வயது வரம்புக்கு உட்பட்டு இந்த மாறுதல் என்பது வரைக்கும். அதனால் இதில் ஒன்றும் இது இயல்பான ஒரு விஷயம் என்பதை அவங்களால புரிந்து கொள்வதற்கே ரொம்ப கஷ்டம் மற்றவங்களுக்கு. ஸோ கட்சியினுடைய நடைமுறை தான் இன்னைக்கு செயல் வடிவம் பெற்றிருக்கு.
அதே போல் இப்போ திமுகவை விமர்சித்ததுனால தான் தோழர் கே பாலகிருஷ்ணனோட பதவி பறி போயிடுச்சு, அதுக்கு மாற்றாக தான் தோழர் சண்முகத்தை இப்போ எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு செய்தி.
இது வந்து இந்த முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போகிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கதையாக தான் இருக்குது இந்த மாதிரி அவங்க வந்து சொல்கிறது. திமுகவை ஏன்னா இன்னைக்கு மாநாட்டு நேரத்தில் மட்டும்தான் விமர்சிச்சோமா? இந்த 3 ஆண்டு காலத்தில் எத்தனையோ பிரச்சனைகளில் திமுகவுடைய நிலைப்பாட்டுக்கு மாறுபட்ட நிலைப்பாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்திருக்கு. உழைப்பாளி மக்களை பாதிக்கக்கூடிய, விவசாயிகளை, தொழிலாளிகளை பாதிக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளில் திமுக அரசாங்கத்தை எதிர்த்து கடந்த காலத்திலையும் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் மாநில செயலாளர் இருந்தபோது திமுக அரசுக்கு மாறுபாடான கருத்துக்களை வெளிப்படுத்தி தான் வந்துடும். ஸோ அதுக்கும் செயலாளர் மாற்றத்துக்கு சம்மந்தமே இல்லை. ஒருவேளை மாநாடு இப்போ நடக்காம போய் இன்னொரு 6 மாதம் கழிச்சு நடந்திருந்தா அது அப்போ இந்த மாற்றம் என்பது நிகழ்ந்திருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க, திமுக சம்பந்தமாக, திமுக அரசினுடைய அணுகுமுறை சம்பந்தமாக அன்னைக்கு பேசுனதுக்கும் செயலாளர் மாற்றத்துக்கு எந்த கடுகளவு சம்மந்தமும் கிடையாது. இப்போ புதிய செயலாளர் வந்தால் மட்டும் திமுக அரசாங்கத்தை விமர்சிக்க மாட்டார்னு ஏதாவது உத்தரவாதமாக கொடுத்துருக்குறோம். அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாட்டிலிருந்து தான் யார் செயலாளராக வந்தாலும் அவங்க வந்து செயல்படும். தலைவர் மாற்றத்தை பொறுத்து கட்சியினுடைய அணுகுமுறை, திமுக அரசின் மீதான அணுகுமுறை மாறும் என்று அவங்க நினைக்கிறதெல்லாம் ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது. வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கூட்டு தலைமை, அதனுடைய கேப்டன்ங்கிற முறையில தான் செயலாளர் பொறுத்த வரைக்குமே தவிர, செயலாளர் மற்ற முதலாளித்துவ கட்சிகளைப் போல தனிப்பட்ட முறையில முடிவெடுக்கிறது, தனிப்பட்ட முறையில செயல்படுறது, தனிப்பட்ட முறையில் அவருடைய கருத்துக்கள் என்பதற்கெல்லாம் இடமே கிடையாது. கட்சியினுடைய நிலைப்பாடு தான் அது. யார் செயலாளராக இருந்தாலும் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும்.
உங்களோட அரசியல் பயணம் எங்கிருந்து தொடங்கியது? ஏன் cpimல நீங்க சேர்ந்தீங்க?
நான் வந்து 1979ஆம் ஆண்டு கல்லூரியில் சேரும்போது இந்திய மாணவர் சங்கத்தில் சேர்ந்தேன். நான் கல்லூரியில் சேர்ந்த முதலாம் ஆண்டிலேயே கல்லூரியில் ஒரு பிரச்சனை, கல்லூரி நிர்வாகத்துக்கும் மாணவர்களுக்குமான பிரச்சனை. ஸோ அந்த போராட்டத்துக்கு நான் இயல்பாகவே தலைமை தாங்கினேன். முதல் ஃபர்ஸ்ட் இயராக இருந்தால் கூட. அதுக்கப்புறம் அதில் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அப்போ இருந்து அங்கிருந்த cpim தோழர்களை தொடர்பு கொண்ட போது அவங்க எஸ்எஃப்ஐன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அந்த எஸ்எஃப்ஐ தலைவர்கள் மதுரையில் இருக்காங்க, அவங்கள வர சொல்கிறேன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த நேரத்தில் போராட்டத்துக்கு யாராவது உதவி பண்ணால் போதுன்ற ஒரு நிலைமையில இருந்தபோது மதுரையிலேருந்து தோழர் ராமலிங்கம், அப்போ வந்து அவர் மாநில தலைவர், இந்திய மாணவர் சங்கத்தின் மாநில தலைவராக இருந்தார். அவர் நேரடியாக வந்து இங்கே 2-3 நாள் தங்கி இந்த போராட்டத்தை வழிநடத்தி ரொம்ப வெற்றிகரமாக அந்த போராட்டம் என்பது முடிந்தது. ஸோ 79ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான் இந்திய மாணவர் சங்கத்தின் உறுப்பினராக சேர்ந்தேன். எங்கள் கல்லூரியில் இருக்கிற மொத்த மாணவர்களும் வேற எந்த அசோசியேஷனும் கிடையாது. மொத்த மாணவர்களும் அதில் வந்து உறுப்பினராக சேர்ந்தோம். ஸோ 1980ல் நான் இந்திய மாணவர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளராக வந்துட்டேன். ரொம்ப சிறிய அமைப்பாக தான் இருந்தது அந்த மாவட்டத்தில். ஒன்றுபட்ட முகவை மாவட்டம், அதாவது இப்போது இருக்கிற விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் இது மூன்றும் சேர்ந்து அப்போது முகவை மாவட்டம் என்று ஒரு பெரிய மாவட்டமாக இருந்தது. அதில் ஒரு சின்ன அமைப்பாக தான் அப்போ ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருந்தது. ஏன்னா இடையில எமர்ஜென்சி பீரியடில் இந்திய மாணவர் சங்கத்துடைய செயல்பாடு என்பது முற்றிலும் முடங்கி போய் திரும்ப அது 77, 78 தான் திரும்ப துவங்கப்பட்டது தமிழ்நாடு பூராவுமே. ஸோ அந்த நிலையில் அது முளைவிடுகிற நிலை தான் 79 பொறுத்த வரைக்கும். ஸோ இயல்பாகவே நான் வந்து 80லேயே அதனுடைய மாவட்ட செயலாளராகி படிப்படியாக நான் வந்து ஒரு 10 ஆண்டு காலம் இந்திய மாணவர் சங்கத்துடைய மாநில செயலாளர், மாநில தலைவர் ஆக இருந்தது. 1990ஆம் ஆண்டு தான் நான் இந்திய மாணவர் சங்கத்திலேருந்து தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டேன். வேறு பணிகளுக்கு போனேன். ஸோ மாணவர்களுக்காக அல்லது அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலை, அப்போ வந்து அது ரொம்ப முக்கியமான ஒரு முழக்கம். எல்லாருக்கும் கல்வி, எல்லோருக்கும் வேலை என்பதே எங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அதே மாதிரி ஸ்டடி அண்ட் ஸ்ட்ரகிள், படிப்போம் போராடுவோம், இந்த ரெண்டு முழக்கங்களுமே எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்றாகும். நான் கல்லூரியில் முதல் மாணவனாக இருந்தேன். அதாவது இந்திய மாணவர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர், பாதி நாள் கல்லூரிக்கு போக முடியாது. ஒரு பெரிய மாவட்டத்துடைய செயலாளர் பாதி நாள் தான் கல்லூரிக்கு போவேன். இருந்தால் கூட கல்லூரி நிர்வாகம் என் மேலே எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருந்ததுக்கு நான் ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட் அப்படின்றது மிக முக்கியமான காரணம். 10 நாள் வந்தால் கூட ஒழுங்காக படிச்சிருவான்ற ஒரு அபிப்பிராயம் ஆசிரியர்களுக்கும் கல்லூரி முதல்வருக்கு இருந்ததுனால. சுவையான சம்பவம் என்னன்னா, ஒரு தடவை திருப்பத்தூர் இடைத்தேர்தல் நடந்தது. ஒரு மாதம் கல்லூரிக்கு போகல நான். பிரின்சிபல் வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு கடிதாசி போட்டார். என்னன்னா, உங்கள் பையனை காணவில்லை காணவில்லைன்னு ஒரு கடிதாசி லெட்டர் போட்டார். நான் எலெக்ஷன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு வந்தால் அந்த கடிதத்தை இவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா அம்மா வச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது தெரியாமல். எங்கள் அப்பா அம்மா எழுத படிக்க தெரியாதவங்க, விவசாய தொழிலாளிகள். அதனால கடிதம் வந்தது ஏதோ ஒரு இது இப்போ ஊரில் பக்கத்தில் கொடுத்து காணணும்னு அவங்க பூரா ரொம்ப பதட்டத்தில் தான் இருக்காங்க. கடிதம் முதல் நாள் வருது, மறுநாள் நான் போயிட்டேன். இவர் ஒரு மாதம் வரணும்னு ஆயிடுச்சு. அப்புறம் அந்த கடிதத்தை நேராக எடுத்து போய் பிரின்சிபலோட, நான் எங்கள் வீட்டுக்கு ஒரே புள்ள, இந்த மாதிரி ஒரு கடிதம் போட்டிருக்கேன், அதிர்ச்சியில் எங்கள் அப்பா அம்மா சேர்த்துருந்தா என்ன ஆகுது அப்படின்னு போடிச்சு அவரோட கே முருகசாமின்னு இப்பயும் அவர் பாண்டிச்சேரியில் உயிரோடு இருக்கார், ரிட்டையர் ஆகிட்டார், 90 வயசுக்கு மேலே அவருக்கு. பாண்டிச்சேரியில் இப்போ சமீபத்தில் கூட அம்பேத்கர் விருது எனக்கு வழங்கப்பட்டதுக்கு பிறகு அவர் என்னோட தொடர்புல இருக்கார். அதுலேருந்து அவர் ரொம்ப நல்ல என்னோட நெருக்கமான ஒரு முதல்வராக ஆகிட்டார். அதனால எங்கே போனாலும் கேட்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு நல்ல இது. ஆனால் அது ஒரு சுவையான சம்பவம். நான் செத்து போயிருந்தா என்ன வருது, எங்கள் அப்பா அம்மா செத்து போயிருந்தா நீங்கள் தெரியுங்களா எப்படி இந்த மாதிரி கடிதம் போட போச்சு, நான் இந்த மாதிரி வேலையில் இருக்கணும் உங்களுக்கு தெரியுமில்லன்னு ஒரு சண்டை போட்டேன் பிரின்சிபலோட. அதுக்கப்புறம் ரொம்ப நெருக்கமாயிட்டார். அதனால கல்லூரியில் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்ததுக்கு இந்த மாதிரியான ஒரு இது, இதுக்கு பின்புலமாக cpim இதுக்கு ஆதரவான ஒரு அணுகுமுறையில் இருக்கின்றதுனால இயல்பாகவே நான் அதில் ஈர்க்கப்பட்டேன். இயல்பான ஒரு இதுதான். எங்கள் வீட்டில் பெரிய அரசியல் பின்புலம் அது இதெல்லாம் கிடையாது. எங்கள் அப்பா அம்மாவுக்கெல்லாம் அரசியல்னா ஓட்டு போடுறது ஒன்று, ஓட்டு போடுறது தான் வேலை, ஓட்டு போடுறது தான் அரசியல் அப்படின்ற லெவலில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருந்த விவசாய தொழிலாளி. அப்புறம் கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் உடனே மாநில செயலாளர் 83ல இந்திய மாணவர் சங்கத்திலே மாநில செயலாளராக பழனியில் அந்த மாநில மாநாடு என்பது நடைபெற்றது. அந்த மாநாட்டில் தான் 83ஆம் ஆண்டு மாநில செயலாளராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் மாநில அளவில் பணியாற்றினார்.
இப்போ ஒரு 40 வருஷத்துக்கு மேலே ஒரு அரசியல் வாழ்க்கை, நிறைய போராட்டம். இதில் உங்களை ரொம்பவும் பாதித்த போராட்டம் இல்லை பிரச்சனைன்றதை குறிப்பிட்டு சொல்ற மாதிரி.
இல்லை, எஸ்எஃப்ஐ லைஃப்லேயே நிறையா இருக்குது. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தான் இந்த சுயநிதி கல்வி நிறுவனங்கள் அப்படின்றது தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. நான் வந்து பெருந்துறையில் இருக்கக்கூடிய கொங்குநாடு பாலிடெக்னிக்னு ஒரு நிறுவனம் இருக்குது, இப்பயும் அது இருக்குது. இந்த தனியார் நிறுவனங்களை எல்லாம் வந்து இந்த மாதிரி அமைப்பை உருவாக்குறதுன்னு அப்போ ஒரு முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா எந்த விதமான அடிப்படை கட்டமைப்பு வசதியும் இல்லாமல் சும்மா ஒரு ரைஸ் மில் இது, அல்லது ஏதாவது ஒரு குடோனு, அல்லது குதிரை, அந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் வச்சிருந்த அந்த கொட்டகைகள், இதுல எல்லாம் தான் கல்வி நிலையங்கள் இருந்தது, ஐடிஐ, பாலிடெக்னிக் இதெல்லாம். ஸோ அதனால இயல்பாகவே மாணவர்கள் மத்தியில் பணத்தை கொடுத்து இப்படி ஒரு கேவலமான இடத்துல படிக்க வேண்டியிருக்கு, இப்படி எந்த அடிப்படை வசதி இல்லாமல் இடத்துல படிக்க வேண்டியிருக்குன்னு மாணவர்கள்ட்ட இயல்பான ஒரு கோபம் இருந்தது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் நான் வந்து பெருந்துறை அந்த கொங்குநாடு பாலிடெக்னிக் இதுக்கு போனேன். அங்கே குணசேகரன், இப்போ இருக்கிற மாநில செயற்குழு உறுப்பினர் குணசேகரன், வேற ஒரு தோழர் குணசேகரன், அவரும் சிதம்பரம் தான். அவர் அங்கே சேர்ந்திருந்தார். ஏற்கனவே சிதம்பரத்தில் இருக்கும்போது அவர் +2ல இங்கே எஸ்எஃப்ஐ தொடர்புல இருந்தார். அவர் மூலமாக தான் அந்த காலேஜுக்கு போகிறேன். போய் இரவு நேரத்தில் தங்கி கூட்டமெல்லாம் நடத்தி முடித்த பிறகு தான் இந்த வார்டன் வந்து நான் கூட்டம் நடத்துறது கிட்டத்திலே இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கான்றது எனக்கு தெரியுது. அப்புறம் எந்திரிக்கும் போது வாங்க அப்படின்னு சொல்லி படிக்கட்டுலேருந்து கூப்பிட்றான். மாணவர்கள் பூரா அப்படியே பயந்து போயிருக்காங்க. வார்டன் வந்து பார்த்துட்டாருன்றதே அவங்களால இது பண்ண தெரியும். நான் வந்து என்ன ஒரு 60-70 மாணவர்கள் தான் உட்காந்துருப்பாங்க. அதனாலும் அன்றைக்கி நைட்டே என்னை ஜீப்பில் ஏற்றி கொண்டு வந்து பிரின்சிபல் வந்து பெருந்துறை டவுனில் இருக்கார், இப்போயும் அந்த வீடு இருக்கு, அங்கே கொண்டு வந்தாங்க. அப்புறம் யார் என்னன்னு சொன்னால் அதெல்லாம் எல்லாம் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே ஒரு 4-5 பேர் அடியாட்களை வச்சுக்கிட்டு அவர் நிற்கிறார். யார்? பிரின்சிபல் வீட்டில். வந்தாலும் என்ன நினச்சான்னு தெரில. நான் அப்புறம் படுத்துட்டேன். நான் வந்து முதல் நாள் பூரா பஸ்ஸில் வந்தேன், உங்கள் என்கொயரிலாம் காலையில் வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டிலேயே பெஞ்சிலேயே படுத்துட்டேன். அது அவங்களால சகிச்சிக்கவே முடியல. அது இவ்வளோ பேர் 4-5 பேர் அடியாள் வச்சுக்கிட்டுங்க, கையில் உருட்டு கட்டையோட இருக்கான், இவன் பாட்டில் வந்து கால் நீட்டி படுக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு இதாகி. அவர் மறுநாள் காலையில் பார்த்தா என்னை வந்து ரொம்ப மரியாதையாக நடத்துறாங்க. விடிஞ்சு எழுந்திரிச்சோன்னு சரி ஏதோ இரவுல நடந்திருக்குன்னு மட்டும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் திரும்ப காலேஜுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. காலேஜுக்கு கூப்பிட்டு வந்தால் பேஸ்ட்டு ப்ரஷ் எதுவுமே இல்லாமல் தான் இருக்கேன். பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு துண்டு சோப்பு எல்லாமே இது பண்ணி ஒரு ரூம் ஒதுக்கி கொடுத்து, டீச்சர்ஸ் தங்குற ரூமை நீங்கள் ரெடி ஆகுங்க, ஓன இது கரஸ்பாண்டன்ட் வருவார், அவர் பார்த்துட்டு நீங்கள் போயிடலாம் சார், டிஃபன்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. என்ன தான் நடந்தது ராத்திரியில்? முதல் நாள் பார்த்தா கொலை பண்ணுற மாதிரி நிற்கிறான் 4-5 பேர், காலையில் பார்த்தா இந்த மாதிரி பெரிய உபசாரம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் கரஸ்பாண்டன்ட் வந்தார். வந்தோடனே உங்களை நைட்டே வந்து நீங்கள் இப்படி நடந்து போகும்போது ஆக்சிடென்ட் பண்ணி கொள்கிற மாதிரி கொண்டு வந்தால் உங்களை என்ன பண்ண முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி ஒன்று நடந்திருந்தா உன் காலேஜில் ஒரு செங்கல் கூட இருந்திருக்காது, இடித்து தரமட்டம் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லி அப்புறம் இது பண்ணேன். அப்புறம் இந்த மாதிரி அவன் என்ன நடந்திருக்குன்னா லோக்கல் இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்டிருக்காங்க. நைட்டு கண்டு கொண்டு வச்சு நான் படுத்துட்டேன். ஆனால் நான் வெளிப்பாக தான் இருக்கேன், என்ன நடந்தாலும் அது தெரியுன்ற மாதிரி ஒரு இதாக இருக்கேன். நைட் இன்ஸ்பெக்டர் இருக்காரு, மாநில செயலாளர்னோன்னா அது கவிக்காதீங்க சிக்கலாயிடும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்னதுனால அப்புறம் நான் நேராக விட்டோன்னே நேராக எஸ்பிகிட்ட போய் ஈரோடு வந்து எஸ்பிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி இந்த ஆள் என்னைய கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாரு, ஏன்னா அவன் தான் ஜீப் ஏற்றி கொண்டு வான்னு சொன்னானே, அதையே போட்டு நேராக எஸ்பிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே என்னை வச்சுக்கிட்டு எஸ்பி இந்த முதலாளிக்கு ஃபோன் பண்ணுறேன். இந்த மாதிரி உங்கள் மேலே ஒரு கொலை முயற்சி புகார் வந்து வந்திருக்கு, இந்த மாதிரி தலைவர் வந்து இங்கே உட்காந்துருக்காரு, என்ன பண்ணுறது? ஐயோ இல்லை சார், நான் ஒரு சும்மா எதுக்கு சொன்னேன், சும்மா எதுக்கு சொன்னீங்களா, சொன்னீங்கல்ல, அவர் இங்கே வந்து உட்காந்துருக்காரு மாநில தலைவர் AM Kader, பின்னாடி மலைவாழ் மக்கள் சங்கத்தினுடைய தலைவர், அவர் தான் என்னோட கூட வந்திருக்காரு. எஸ்பி வந்து இது பண்ண ஐயோ, அதனால இப்போ நான் வந்து எஃப்ஐஆர் போடுறது தவிர ஒரு வழி இல்லை, உங்கள் மாநில தலைவர் வந்து உங்கள் மாநில தலைவர் நீங்கள் அந்த மாதிரி மிரட்டிருக்கீங்க அப்படி இப்படின்னோட அப்புறம் ஒரு காம்ப்ரமைஸுக்கு வந்து இதுக்கடையில் குணசேகரனை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க காலேஜிலேருந்து. அவர் ஆஃபீஸில் வந்து உட்காந்துருக்காரு பொட்டி படுக்கையோட. அப்போ தான் அவர் ஃபர்ஸ்ட் இயர், 35,000 அப்பயே 30,000ன்னு யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது 85 86. அப்பயே 30,000ன்னா எவ்வளோ தொகைன்னு யோசிச்சு பாருங்க. நான் வந்து வீட்டுக்கே போக முடியாது தோழர் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு காம்ப்ரமைஸ் வந்து உங்களுக்கு பணத்தை பூரா கொடுத்துறது, சர்டிஃபிகேட்லாம் ஒழுங்காக கொடுத்துறது, எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்னு அப்படி ஒரு செட்டில்மெண்ட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி எஸ்எஃப்ஐலே நிறைய அந்த மாதிரி நிறைய போராட்டங்கள் இருக்குது. அய்யநாடு ஜானகி அம்மாள், சிவகாசியில் ஒரு அந்த மாதிரியான போராட்டம், நிறைய போராட்டங்கள் இருக்குது எஸ்எஃப்ஐல. என்னுடைய லைஃப்லேயே பெரிய ஒரு போராட்டம்னு சொன்னால் அது மாதிரி நில மீட்பு போராட்டம், நில உரிமை பாதுகாப்புக்கான போராட்டம், அது மாதிரி மலைவாழ் மக்களுடைய நில உரிமையை பாதுகாப்பதற்கு, வன உரிமையை பாதுகாப்பதற்கான போராட்டம், இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் என்னுடைய லைஃப்ல இருக்குது. அது ஒரு ஆயிரக்கணக்கான போராட்டங்கள்னு கூட சொல்ல முடியும். அதில் உச்சபட்சமானது வாச்சாத்தி வன்கொடுமைக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஒரு நீண்ட நெடிய போராட்டம். அது சட்ட போராட்டம் மட்டும், சட்ட போராட்டத்தை நடத்தியவன் தான் எல்லா மீடியாவிலும் போட்டுட்டு இருக்காது. சட்ட போராட்டம் மட்டும் இல்லை, அது வந்து மக்கள் போராட்டமாக மாற்றதுனால தான் சட்டத்திலே நின்றுது. இல்லைன்னா ஒருவேளை நீதிமன்றத்தில் என்ன மாதிரியான முடிவுகள் வந்துருக்குன்னு சொல்ல முடியாது. அது ஒரு மாஸ் மூவ்மெண்ட்டாக தொடர்ந்து நடந்ததுனால தான், பீப்புள்ஸ் மூவ்மெண்ட்டாக நடந்ததுனால தான் வாச்சாத்தி வழக்கில் அந்த மாதிரியான தீர்ப்பு அளிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நீதித்துறைக்கு ஏற்பட்டது. பல வழக்குகளில் நம்ம எதிர்பார்த்ததுக்கு மாறான தீர்ப்புகள்லாம் வந்து இருக்கு. அதுக்கு வெண்மணியே ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஸோ அது ஒரு இந்த மாதிரியான நிறைய போராட்டங்கள் இருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பகுதி, அதாவது மாணவர்கள், பெண்கள், இளைஞர்கள், தலித்துகள், பழங்குடியினர், விவசாயினர், விவசாய தொழிலாளர்கள், அதே போல் தொழிலாளர்கள், அதில் குறிப்பாக ஐடி, முறைசாரா தொழிலாளர்கள், இப்படி நிறைய வகையினருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, உழைப்பாளி மக்கள் எந்த பிரிவினராக இருந்தாலும் அவர்களுடைய நலன் பாதுகாப்பதில் சமரசமற்ற போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த காலத்தில் நடத்தி வந்திருக்கு, எதிர்காலத்தில் நடத்தும். அது வந்து தேர்தல் அரசியலோடு இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய வர்க்க நலனை பலி கொடுத்து விட்டு ஒரு தேர்தல் அரசியல் உறவு என்பதற்கு என்னைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படி ஒரு நிலைப்பாட்டை என்பது எடுக்காது. அதே நேரத்தில் மத்தியில் பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடிய நிலையில் அவங்க மதவெறி, வகுப்புவாதம், நவீன தாராளமய கொள்கையை அமுல்படுத்துவதன் மூலமாக கார்பரேட்டுகளுக்கு ஆதரவு, உழைப்பாளி மக்களுக்கு எதிரான பொருளாதார கொள்கைகளை அவர்கள் கடைபிடிக்க இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு எதிரான போராட்டத்தில் யாரெல்லாம் ஒத்து வருகிறார்களோ அவர்களோடு ஒரு இணைந்த நடவடிக்கையை, கூட்டு நடவடிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து மேற்கொள்ளும். இப்போ தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பிஜேபி அல்லாத ஒரு மாநில அரசாங்கம் இருக்கிறது என்கிற முறையில் இந்த மாநில அரசாங்கத்துக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் மேற்கொள்ளுது. நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம், மாநில அதிகாரங்களை பறிப்பது, கவர்னர் மூலமாக குடைச்சல் கொடுக்கறது, இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த மாதிரியான விஷயங்கள்ல நாங்கள் மாநில அரசாங்கம் திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கொள்ளும். அதே நேரத்தில் இங்கே ஆளக்கூடிய மாநில அரசாங்கம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நலன் சார்ந்து அது செயல்பட வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு அவங்க 2021 பல தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. சிலவற்றை நிறைவேற்றிருக்காங்க, சிலவற்றை நிறைவேற்றல. இப்போ ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. அடுத்த வருஷம் அவங்க தேர்தலை சந்திக்கணும். இது வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் வைக்கிற கோரிக்கையை பூரா நிறைவேற்றணும். நாங்கள் இப்போ போராடிட்டு இருக்கல. நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்க என்கிற முறையில் தான் தமிழ்நாட்டு போராட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கு. நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியினர் மாநில அரசாங்கத்தின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். ஸோ இது வந்து எந்த விதத்திலையும் திமுகவுக்கு அடுத்து தேர்தலை சந்திப்பதற்கு ஒரு விஷயம். அதனால நீங்க கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் வற்புறுத்தினோம். அது வந்து ஏதோ அவங்களுக்கு எதிராக நாங்கள் பேசுவதாக அவங்க புரிந்து கொண்டிருக்கிறாங்க. திமுகவுக்கு எதிராக பேசுறதில்ல, மக்கள் எங்கள்கிட்ட கோரிக்கையை சொல்றாங்க, உழைப்பாளி மக்கள் எங்கள்கிட்ட சொல்றாங்க, அதை நம்ம அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போறோம். அது எங்களுடைய கடமை. ஒரு தோழமை கட்சி என்கிற முறையில் எங்களுடைய கடமையை தான் நாங்கள் செய்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு விழுப்புரத்தில் நடந்த மாநாட்டில் அனுமதி கொடுக்காத பிரச்சனை என்பது ஒரு பெரிய பிரச்சனை. அதை ஒட்டி தான் நீங்கள் சொல்ற இந்த சர்ச்சைகள் என்பது தமிழ்நாட்டில் வந்து எழுந்திருக்கு. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் பொதுவாக தமிழ்நாட்டில் காவல்துறை இந்த திமுக ஆட்சியில் கடந்த காலத்திலேயும் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயும் அனுமதி மறுப்பு போக்குவரத்துலாம் இருந்திருக்கு. இருந்தாலும் இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எதுக்குமே அனுமதி தர்றதில்லை. சின்ன மனு கொடுக்கணும்னா கூட அது கூட அனுமதி தர்றதில்லை. ஒரு 10 பேர் சேர்ந்து நிற்கணும்னா அனுமதி தர்றது. இதெல்லாம் அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படையான உரிமை. அது ஆளுங்கட்சியினுடைய அணுகுமுறையை பொறுத்தது அது கிடையாது. எந்த ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தான் நடக்க முடியுமே தவிர அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் எந்த அரசாங்கம் நடந்து கொண்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து அன்னைக்கு தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு கட்சியினுடைய மாநில மாநாடு ஊர்வலத்துக்கு நீங்கள் அனுமதி தரல, சரி நாங்களும் புரிஞ்சுக்கிட்டோம். அது ஒரு சின்ன நகரம், சின்ன தெருவு, அங்கே வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் ஊர்வலம் போனால் அது போக்குவரத்து மொத்தமாக ஸ்தம்பிக்கின்றதை புரிந்து கொண்டு ஒரு 1500 பேர் மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு செந்தொண்டர் அணிவகுப்புக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்கிற முறையில் அப்ப இருந்த காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட கேட்டுக்கிட்டோம். அவரும் பரிசீலிக்கிறதா சொன்னார். சரி அனுமதி தருவாங்கிறதா கடைசி வரைக்கும் இருக்கிறோம். திடீர்னு முதல் நாள் மாலை வந்து தலைவர்களை அழைச்சி அனுமதி மறுப்புன்னு கடிதம் கொடுக்குறாங்க. அப்படின்னா ஒரு கட்சியினுடைய மாநில மாநாட்டுக்கு கூட ஒரு 1500 பேர் செல்வதற்கு கூட அனுமதி மறுக்கப்படுகிறதுன்னு சொல்ல வேற என்னதான் செய்யறது? அந்த போலீஸ் காவல்துறையை மீறி நடத்துவதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை. இது பூரா மாநில அரசாங்கத்துக்கு தெரியாம தான் நடக்குது, லோக்கல் காவல்துறை முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு எங்களால் நம்ப முடியல. ஏன்னா இதுக்கான தயாரிப்பு மாசக்கணக்காக நடந்துகிட்டு இருக்கு, அனுமதி மறுக்கப்பட்டது தெரியும். அதனால மாநில அரசாங்கம் தெரியாம நடக்குதுன்னா நாங்கள் ஒன்றும் நினைக்கல. ஸோ அந்த அதனுடைய கோபத்தை வெளிப்படுத்துவது என்கிற முறையில் காவல்துறை, மாவட்ட காவல்துறையினுடைய இந்த அணுகுமுறைக்கு எங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் தோழர் கே பாலகிருஷ்ணனுடைய அந்த உரை. அதை ஒட்டி முரசொலியில் அவங்க எழுதியிருக்கக்கூடிய கட்டுரை போக்குவரத்தெல்லாம் ஒரு பொருத்தமான முறையில் இந்த பிரச்சனையை அவங்க புரிந்து கொள்ளவில்லை. இது வந்து ஜனநாயக போராட்டங்களை அனுமதி மறுப்பது என்பது ஒரு தவறான செயல். ஸோ இதை வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை தொடரக்கூடாது என்பதை நாங்கள் முதலமைச்சரிடம் நேரடியாக சென்று விளக்குவது என்று நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம்.